ஒரு கணம் உங்கள் கவனத்தை எனக்கு கொடுங்கள். இந்த மூச்சை, ஆம், இந்த நீங்கள் சாதாரணமாக உள்ளிழுத்து வெளியேற்றும் காற்றை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் இழுத்து வெளியே விட்டால் போதும். உங்கள் உடலுக்குள்ளே எந்த நோயும் கால் வைக்க முடியாது. இது ஏதோ மாய மந்திரம் இல்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக நம் சித்தர்கள் இந்த ரகசியத்தை தங்களுக்குள் பொக்கிஷமாக பாதுகாத்து வந்தார்கள். இன்றுக்கு அந்த பொக்கிஷத்தின் ஒரு துளியை, ஒரு மகத்தான ரகசியத்தை நீங்களும் கற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகும் ஒரு தருணம். நம்ப முடியவில்லையா? வாருங்கள் பார்க்கலாம். நம்மில் பெரும்பாலானோர் மூச்சு விடுவதை ஒரு சாதாரணமாக தானாக நடக்கும் நிகழ்வாகத்தான் பார்க்கிறோம், இல்லையா? ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபதாயிரம் முறைக்கு மேல் மூச்சு இழுத்து வெளியேற்றுகிறோம். கணக்கே இல்லாமல், கவனமே இல்லாமல் நடக்கும் ஒரு செயல் இது. ஆனால் சித்தர்கள் அப்படி இல்லை. அவர்கள் ஒரு நாளைக்கு சுமார் பத்தாயிரம் முறைதான் மூச்சு விடுவார்கள். என்ன வித்தியாசம்? நம்மில் பாதிக்கும் குறைவான எண்ணிக்கையில் சுவாசித்தார்கள் என்றால் அவர்கள் எப்படி அவ்வளவு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் பெற்றார்கள்? ரகசியம் என்னவென்றால் அவர்கள் ஒவ்வொரு மூச்சையும் முழுமையாக உள்ளிழுத்து முழுமையாக வெளியிட்டார்கள். ஆழ்ந்த, சீரான, தாளத்தோடு கூடிய சுவாசம். இது வெறும் காற்று உள்ளே போய் வெளியே வருவது மட்டுமல்ல. இது பிராண சக்தி, உயிர் ஆற்றல், பிராணன். நம் உடலுக்குள் நுழைந்து அங்கிருக்கும் அசுத்தங்களை நீக்கி உடலை தன்னைத்தானே சுத்தம் செய்து கொள்ள அனுமதிக்கும் ஒரு மகத்தான கலை. நம்மில் பலர் மன அழுத்தத்தாலும் பரபரப்பான வாழ்க்கை முறையாலும் மேலோட்டமாக வேக வேகமாக சுவாசிக்கிறோம். இது நுரையீரலின் முழு கொள்ளளவையும் பயன்படுத்துவதில்லை. இதனால் உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் முழுமையாக கிடைப்பதில்லை. ஆனால் சித்தர்கள் கற்றுக் கொடுத்த மூச்சு பயிற்சி நுரையீரலின் ஒவ்வொரு பகுதியையும், குறிப்பாக கீழ்ப்பகுதியையும் பயன்படுத்தி அதிகபட்ச ஆக்சிஜனை உள்ளிழுக்க உதவுகிறது. இந்த வீடியோவில் அந்த ஒரு மகத்தான பயிற்சியை அதன் நுணுக்கங்களோடு முழுமையான விளக்கத்தோடு நான் உங்களுடன் பகிரப்போகிறேன். இந்த பயிற்சியின் பெயர் சித்த சுத்தா மூச்சு. சுத்தா என்றால் சுத்தம், தூய்மை. சித்தர்களின் தூய்மையான மூச்சு பயிற்சி இது. இதைச் செய்வதற்கு உங்களுக்கு எந்தவிதமான உபகரணங்களும் தேவையில்லை. எந்தவிதமான முன் அனுபவமும் தேவையில்லை. யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கரண்டி கூட வேண்டாம். அதாவது எந்தவிதமான சிரமமும் இல்லாமல், எந்தவிதமான முன் தயாரிப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய மிக எளிய பயிற்சி இது. ஆனால் இதன் பலன்களோ அளப்பரியவை. இது உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மட்டுமல்ல, உங்கள் மன அமைதியையும் தெளிவையும் ஒட்டுமொத்த வாழ்வின் தரத்தையுமே மேம்படுத்தும். சரி, இந்த பயிற்சிக்கு நாம் தயாராவது எப்படி? இது மிக முக்கியம். ஒரு கட்டிடத்தை உறுதியாக கட்ட எப்படி அஸ்திவாரம் பலமாக இருக்க வேண்டுமோ அதே போல இந்த மூச்சு பயிற்சியின் முழு பலனையும் பெற சரியான முறையில் தயாராவது அவசியம். முதலில் ஒரு நல்ல இடம், காற்றோட்டம் உள்ள அமைதியான ஒரு இடத்தை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். முடிந்தால் இயற்கையோடு இணைந்த ஒரு இடம், அதாவது திறந்தவெளி, தோட்டம், பால்கனி போன்ற இடங்கள் மிகச் சிறந்தது. தூய்மையான காற்று உங்கள் உடலுக்குள் பிராண சக்தியை மேலும் அதிகரிக்கும். அதிக சத்தமில்லாத, உங்களை தொந்தரவு செய்யாத ஒரு சூழல் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்த உதவும்.
அடுத்தது உட்காரும் நிலை. நீங்கள் தரையில் சம்மணம் போட்டு, அதாவது பத்மாசனம் அல்லது சுகாசனத்தில் அமரலாம். அப்படி அமர முடியாதவர்கள் கவலைப்பட வேண்டாம், நேராக ஒரு நாற்காலியில் உட்காருங்கள். முக்கியம் என்னன்னால் உங்கள் முதுகு நேராக இருக்க வேண்டும். இது வெறும் தோரணையை மேம்படுத்துவதற்காக மட்டுமல்ல, நமது முதுகெலும்பு வழியாகத்தான் பிராணசக்தி எனப்படும் உயிர் ஆற்றல் உடல் முழுவதும் பாய்கிறது. முதுகு நேராக இருக்கும்போது இந்த சக்தி ஓட்டம் தடைபடாமல் சீராக நடக்கும். நுரையீரல் முழுமையாக விரிந்து சுருங்குவதற்கும் மூச்சுக்காற்று சுத்தமாக ஆழமாக உள்ளே செல்வதற்கும் இதுதான் சரியான வழி. கூன் போட்டு உட்கார்ந்தால் நுரையீரல் முழுமையாக விரிவடையாது, பிராணசக்தி ஓட்டமும் தடைபடும். கற்பனை செய்து பாருங்கள், ஒரு குழாயில் நீர் பாயும் போது அது வளைந்திருந்தால் எப்படி நீர் மெதுவாகச் செல்லுமோ அதே போலத்தான் நமது உடலிலும். கால்களை குறுக்காக வைக்காதீர்கள். அதாவது சம்மணம் போடும்போது ஒரு கால் மேல் ஒரு கால் போட்டு இறுக்கிக் கொள்ளாமல் கால்களை தளர்த்தியே வையுங்கள். நாற்காலியில் அமர்ந்தால் கால்களை தரையில் ஊன்றி இடுப்பு தளர வேண்டும். இடுப்பில் எந்தவித இறுக்கமும் இருக்கக்கூடாது. உடல் முழுவதும் ஒரு தளர்வான, ஆனால் அதே சமயம் விழிப்புணர்வுடன் கூடிய நிலைதான் இந்த பயிற்சிக்கு தேவை. இப்போது கைகளின் நிலை. இடது கையை மடக்கி முதுகுக்கு பின்னால் இடுப்பு பகுதியில் வைத்துக் கொள்ளுங்கள். வலது கை முட்டியை இடது கையின் மணிக்கட்டை லேசாக பிடித்து கீழே வைக்கவும். இதைத்தான் சித்தர்கள் அரச முத்திரை என்று குறிப்பிட்டார்கள். இது வெறும் கைகளின் நிலை மட்டுமல்ல, இது ஒருவித ஆற்றல் முத்திரை. நம் உடலில் உள்ள மின்காந்த ஓட்டங்களை சமநிலைப்படுத்தி மனதை அமைதிப்படுத்தவும் பிராண ஓட்டத்தை சீராக்கவும் இந்த முத்திரை உதவுகிறது. இது உடல் மற்றும் மனதை பயிற்சிக்கு தயார்படுத்தும் ஒரு நுட்பமான வழி. ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உங்களுடைய நாக்கு நுனியை மேல் பல்லுக்கு பின்னால் உள்ள அன்னத்தில் ஒட்டி வைக்கவும். இது ஒரு சின்ன அசைவு போல தோன்றலாம், ஆனால் இதன் பலன்கள் மிக அதிகம். இந்த நிலை மாற்றம் மூளையின் பாராசிம்பதெட்டிக் நரம்பு மண்டலத்தை சாந்தமாக்கும். பாராசிம்பதெட்டிக் நரம்பு மண்டலம் என்பது நமது ஓய்வு மற்றும் செரிமான், ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் மண்டலம். இது செயல்படும்போது உடல் தானாகவே தளர்ந்து மன அழுத்தம் குறைந்து அமைதி நிலவும். இதுதான் ஆழ்ந்த தியான நிலைக்கு முதல் படி. இந்த அமைதியான நிலையில்தான் மூச்சுப் பயிற்சி மிகச் சிறப்பாகச் செயல்படும். இப்போது நீங்கள் தயார். உங்கள் உடல், உங்கள் மனம், உங்கள் பிராணசக்தி அனைத்தும் இந்த மகத்தான பயணத்திற்கு தயாராகிவிட்டன. ரெடி? இப்போது நாம் சித்த சுத்தா மூச்சு பயிற்சியின் இதய பகுதிக்கு வந்துவிட்டோம். இது மூன்று எளிய படிகளைக் கொண்டது. ஒவ்வொரு படியையும் கவனமாக பின்பற்றுங்கள். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக தோன்றலாம், ஆனால் தொடர்ச்சியான பயிற்சியின் மூலம் இது உங்களுக்கு இரண்டாவது இயல்பாகிவிடும். உங்கள் மூக்கின் வழியாக மெதுவாக ஆழமாக மூச்சை உள்ளிழுங்கள். ஐந்து வினாடிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவசரம் வேண்டாம். இந்த ஐந்து வினாடிகளும் சுத்தமான பிராண சக்தி உங்கள் உடலுக்குள் மெதுவாக பாய்வதை உணருங்கள். மூக்கு வழியாக சுவாசிப்பது ஏன் முக்கியம்? மூக்கு நாம் உள்ளிழுக்கும் காற்றை வடிகட்டி, சூடாக்கி, ஈரப்பதமாக்கி நுரையீரலுக்கு அனுப்புகிறது.
இது நுரையீரலின் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியம். இங்கு ஒரு நுட்பமான விஷயம் உள்ளது. காற்று உங்கள் வயிற்றுக்குள் போகும் உணர்வு இருக்க வேண்டும். உங்கள் மார்பு மேலே எழும்பக்கூடாது. நம்மில் பலர் மார்பு வழியாக சுவாசிக்கிறோம். இது மேலோட்டமான சுவாசம். ஆனால் சித்தர்கள் கற்றுக் கொடுத்தது வயிற்று சுவாசம், அதாவது உதரவிதான சுவாசம், டயஃப்ராக்மேட்டிக் பிரீத்திங். நீங்கள் மூச்சை உள்ளிழுக்கும் போது உங்கள் வயிறு மெதுவாக வெளிவர வேண்டும். ஒரு கை மார்பிலும் ஒரு கை வயிற்றிலும் வைத்து பயிற்சி செய்தால் இதை எளிதாக உணரலாம். வயிறு வெளிவரும்போது உதரவிதானம் கீழே இறங்கி நுரையீரலின் அடிப்பகுதி வரை காற்று நிரம்புகிறது. இதுதான் உங்கள் நுரையீரலின் முழு கொள்ளளவையும் பயன்படுத்தும் வழி. இதனால் முப்பது சதவீதம் கூடுதல் ஆக்சிஜன் உங்கள் உடலுக்குள் செல்லும். இந்த ஆழ்ந்த சுவாசம் உங்கள் உடல் முழுவதும் உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் புத்துணர்ச்சி அளிக்கிறது. இப்போது உள்ளிழுத்த காற்றை ஐந்து வினாடிகள் அடக்கி வைக்கவும். இந்த நிலையில் மூச்சு உள்ளே வெளியே இல்லாமல் ஒரு ஸ்திரமான நிலையில் இருக்கும். இது கும்பகம் என்று அழைக்கப்படும் ஒரு நிலை. இந்த ஐந்து வினாடிகளும் உள்ளிழுக்கப்பட்ட பிராணவாயு உங்கள் நுரையீரல் முழுவதும் பரவி இரத்த ஓட்டத்தில் கலப்பதை உணருங்கள். நுரையீரலில் உள்ள சிறிய காற்றுப் பைகள், அல்வியோலி வழியாக ஆக்சிஜன் இரத்தத்தில் கலந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுவதற்கு இந்த நிறுத்தல் நேரம் மிக முக்கியம். இந்த நேரத்தில் உடல் அமைதியாகி மனமும் ஒருவித ஸ்திரத்தன்மையை பெறும். மேலும் இந்த நிறுத்தல் கட்டம் நீங்கள் முன்னரே நாக்கு நுனியை அன்னத்தில் ஒட்டி வைத்திருப்பதால் பாராசிம்பதெட்டிக் நரம்பு மண்டலத்தை மேலும் தூண்டி மனதை அமைதிப்படுத்துகிறது. இது உடலுக்கு ஒருவித உள் அமைதியையும் சக்தியையும் கொடுக்கிறது. ஒருவித முழுமை உணர்வு ஏற்படும். மெதுவாக ஏழு வினாடிகள் நீளத்திற்கு அதே மூக்கின் வழியாக காற்றை வெளியேற்றுங்கள். அவசரம் வேண்டாம், மிக மெதுவாக சீராக காற்றை வெளியேற்ற வேண்டும். வெளியேறும்போது சா சா என்ற மெல்லிய ஒலி வர வேண்டும். இது காற்று வெளியேறுவதற்கான ஒரு சைகை. இந்த சா ஒலி நுரையீரலின் கீழ்ப்பகுதியில் தங்கியிருக்கும் தேவையற்ற கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நச்சு வாயுக்களை முழுமையாக வெளியேற்ற உதவுகிறது. ஏன் ஏழு வினாடிகள்? உள்ளிழுத்ததை விட அதிக நேரம் காற்றை வெளியேற்றுவது கார்பன் டை ஆக்சைடை முழுமையாக வெளியேற்றி இரத்தத்தை காரத்தன்மை உடையதாக மாற்ற உதவுகிறது. இது நமது உடலின் பிஎச் அளவை சமநிலைப்படுத்துகிறது. மேலும் நீண்ட சுவாசம் பாராசிம்பதெட்டிக் நரம்பு மண்டலத்தை மேலும் தூண்டி ஆழ்ந்த தளர்வு நிலைக்கு இட்டுச் செல்லும். இந்த மூன்று படிகளும் ஒரு சுழற்சி. அதாவது ஐந்து வினாடிகள் உள்ளிழுத்தல், ஐந்து வினாடிகள் நிறுத்தல், ஏழு வினாடிகள் வெளியிடுதல். மொத்தமாக ஒரு சுழற்சிக்கு பதினேழு வினாடிகள். ஆரம்பத்தில் நீங்கள் எட்டு சுழற்சிகள் செய்தால் போதும். அதாவது எட்டு இன்டூ பதினேழு நூற்று முப்பத்தாறு வினாடிகள். இது கிட்டத்தட்ட இரண்டரை நிமிடங்களுக்கும் குறைவான நேரம். அதிகபட்சம் ஐந்து நிமிடங்களில் இந்த பயிற்சி முடிந்துவிடும். நீங்கள் உட்கார்ந்த இடத்தில் நேரம் போனதே தெரியாது.
இந்த பயிற்சி உங்கள் உடல் மற்றும் மனதின் மீதான உங்கள் கட்டுப்பாட்டை அதிகரிக்கும். இந்த பயிற்சியை செய்யும் போது சில விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு படியையும் மெதுவாக கவனமாகச் செய்யுங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். அதுதான் முக்கியம். ஆரம்பத்தில் நேரம் சரியாக வராவிட்டால் கவலைப்பட வேண்டாம். மெதுவாக பழகுங்கள். மூன்று மூன்று ஐந்து அல்லது நான்கு நான்கு ஆறு எனத் தொடங்கி படிப்படியாக ஐந்து ஐந்து ஏழுக்கு வரலாம். பயிற்சியின் போது தலை சுற்றல் அல்லது அசௌகரியம் ஏற்பட்டால் உடனடியாக நிறுத்திவிட்டு சாதாரணமாக சுவாசியுங்கள். இந்த சித்த சுத்தா மூச்சு பயிற்சி வெறும் ஒரு எளிமையான மூச்சு பயிற்சி மட்டுமல்ல. இது நவீன அறிவியலாலும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக சித்தர்களாலும் நிரூபிக்கப்பட்ட ஒரு மகத்தான விஞ்ஞானம். வாருங்கள், இதன் பின்னால் உள்ள அறிவியல் மற்றும் சித்தர்களின் ஞானத்தை பார்ப்போம். நவீன அறிவியல் என்ன சொல்லுகிறது? நாம் மூச்சை உள்ளிழுக்கும் போது நமது உதரவிதானம், டயஃப்ராம் எனப்படும் தசை கீழே இறங்குகிறது. இது நுரையீரலுக்குள் அதிக காற்றை, அதாவது சுமார் முப்பது சதவீதம் அதிக ஆக்சிஜனை உள்ளிழுக்க உதவுகிறது. சாதாரண மேலோட்டமான மார்பு சுவாசம் நுரையீரலின் மேல் பகுதிகளை மட்டுமே பயன்படுத்துகிறது. ஆனால் உதரவிதான சுவாசம் நுரையீரலின் அடிப்பகுதிகள் வரை காற்றை நிரப்பி ஆக்சிஜன் பரிமாற்றத்தை மேம்படுத்துகிறது. இதனால் ஒவ்வொரு செல்லுக்கும் தேவையான ஆக்சிஜன் கிடைத்து உடல் புத்துணர்ச்சி அடைகிறது. மூச்சை உள்ளே நிறுத்தும் போது நமது பாராசிம்பதெட்டிக் நரம்பு மண்டலம் செயல்படுகிறது. நமது நரம்பு மண்டலத்தில் இரண்டு முக்கிய பகுதிகள் உள்ளன: சிம்பதெட்டிக் மற்றும் பாராசிம்பதெட்டிக். சிம்பதெட்டிக் மண்டலம் ஃபைட் ஆர் ஃப்ளைட் நிலைக்கு நம்மை தயார்படுத்தும். இது மன அழுத்தம், பயம் போன்ற சூழல்களில் செயல்படும். பாராசிம்பதெட்டிக் மண்டலம் ஓய்வு மற்றும் செரிமான், ரெஸ்ட் அண்ட் டைஜஸ்ட் நிலைக்கு நம்மை அழைத்துச் செல்லும். இது மனதை அமைதிப்படுத்தி உடலை தளர்த்தும். மூச்சை நிறுத்துவது இந்த பாராசிம்பதெட்டிக் மண்டலத்தை தூண்டி heart rate variability H R V அதிகரிக்கிறது. H R V என்பது அடுத்தடுத்த இதயத் துடிப்புகளுக்கு இடையிலான நேர இடைவெளியில் உள்ள மாறுபாடு. அதிக H R V என்பது ஒரு ஆரோக்கியமான மன அழுத்தத்தை சிறப்பாக நிர்வகிக்கும் இதயத்தை குறிக்கிறது. குறைந்த H R V மன அழுத்தம், பதட்டம் மற்றும் இதய நோய்களுடன் தொடர்புடையது. இந்த பயிற்சி உங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மன அழுத்தத்தை குறைக்கிறது. மூச்சை நீண்டு வெளியேற்றும் போது அதிக கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடு என்பது ஒரு கழிவு வாயு. இதை முழுமையாக வெளியேற்றுவது இரத்தத்தின் பிஹெச் அளவை சமநிலைப்படுத்தி அதை சற்று காரத்தன்மை, அல்கலைன் உடையதாக மாற்றுகிறது. நமது உடலில் அமிலத்தன்மை அதிகரித்தால் நோய்கள் உருவாகும் வாய்ப்பு அதிகம். புற்றுநோய் செல்கள் அமிலச் சூழலில் செழித்து வளரும் என்று ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன.
இரத்தத்தின் காரத்தன்மையை அதிகரிப்பது நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. சித்தர்கள் இந்த மூச்சு பயிற்சியை நீரா நீராக்கும் மூச்சு என்று அழைத்தார்கள். நீர் என்பது இங்கு வெறும் தண்ணீரை குறிப்பதில்லை. இது நமது உடலில் உள்ள திரவங்கள், இரத்தம், நிணநீர் மற்றும் உயிர் சக்தியையும் குறிக்கிறது. நீராக்கும் என்பது சுத்திகரிப்பது, சமநிலைப்படுத்துவது. அதாவது இந்த மூச்சு பயிற்சி நமது உடலில் உள்ள திரவங்களை சுத்திகரித்து சமநிலைப்படுத்தி அதன் மூலம் நோய்களை நீக்குகிறது. சித்த மருத்துவத்தின்படி உடல் என்பது வாதம், பித்தம், கபம் என்ற மூன்று தோஷங்களின் சமநிலையாலானது. இந்த தோஷங்களில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வுகள்தான் நோய்களுக்கு காரணம். இந்த சித்த சுத்தா மூச்சு பயிற்சி இந்த மூன்று தோஷங்களையும் சமநிலைப்படுத்த உதவுகிறது. குறிப்பாக உடலின் அமிலத்தன்மையை குறைத்து காரத்தன்மையை அதிகரிப்பது பித்த தோஷத்தை சமநிலைப்படுத்தி செரிமான மண்டலத்தை மேம்படுத்துகிறது. சித்தர்கள் உடல் அமிலம் குறைந்தால் நோய் வாய்ப்பே இல்லாமல் போகும் என்று ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னார்கள். இது நவீன அறிவியல் இன்று கண்டுபிடிக்கும் உண்மை. நமது உடலில் அமிலத்தன்மை அதிகமாகும் போது செரிமானக் கோளாறுகள், நெஞ்செரிச்சல், சோர்வு, நோய் எதிர்ப்பு சக்தி குறைதல் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த மூச்சு பயிற்சி உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரித்து செல்களை புத்துணர்ச்சி பெறச் செய்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது வெறும் உடல் ஆரோக்கியம் மட்டுமல்ல. சித்தர்கள் மூச்சை கட்டுப்படுத்துவதன் மூலம் மனதையும் உணர்வுகளையும் கட்டுப்படுத்த முடியும் என்று நம்பினார்கள். நமது மனம் சுவாசத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. மனம் அமைதியாக இருந்தால் சுவாசம் மெதுவாகவும் சீராகவும் இருக்கும். மனம் பதட்டமாக இருந்தால் சுவாசம் வேகமாகவும் மேலோட்டமாகவும் இருக்கும். இந்த சித்த சுத்தா மூச்சு பயிற்சி சுவாசத்தை கட்டுப்படுத்துவதன் மூலம் மனதை அமைதிப்படுத்தி எண்ணச் சிதறல்களை குறைத்து ஆழ்ந்த தியான நிலைக்கு இட்டுச் செல்கிறது. இதுதான் சித்தர்கள் அடைந்த மன அமைதிக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் அடிப்படை. ஆக இந்த எளிய பயிற்சி பழங்கால ஞானத்தையும் நவீன அறிவியலையும் ஒருங்கே இணைக்கும் ஒரு மகத்தான கலை. இந்த சித்த சுத்தா மூச்சு பயிற்சியை உங்கள் தினசரி வாழ்க்கையின் ஒரு அங்கமாக மாற்றிக்கொள்வது மிக முக்கியம். தினமும் ஐந்து நிமிடங்கள் உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நீங்கள் கொடுக்கும் ஒரு பரிசு. இந்த ஐந்து நிமிட முதலீடு உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றப்போகிறது என்று பாருங்கள். இந்த பயிற்சியை செய்வதற்கு சிறந்த நேரம் காலையில் வெறும் வயிற்றில் இருக்கும்போதுதான். காலையில எழுந்த உடனே உங்கள் உடல் மற்றும் மனம் அமைதியாக இருக்கும். இந்த நேரத்தில் பயிற்சி செய்வது நாள் முழுவதும் உங்களை உற்சாகமாக வைத்திருக்கும். காலையில் நேரம் கிடைக்காதவர்கள் கவலைப்பட வேண்டாம். இரவு உணவுக்குப் பிறகு குறைந்தது இரண்டு மணி நேரம் கழித்து இந்த பயிற்சியை செய்யலாம். முக்கியம், நீங்கள் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் மனதை அமைதிப்படுத்த இது உதவும். தினமும் வெறும் ஐந்து நிமிடம். இது ஒரு பெரிய நேரம் இல்லை, இல்லையா? ஒரு காப்பி குடிக்கும் நேரம் அல்லது ஒரு சின்ன செய்தியை படிக்கும் நேரம். ஆனால் இந்த ஐந்து நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கமோ மிக அதிகம். ஒரு வாரம் தொடர்ந்தால் முதல் வாரத்திலேயே நீங்கள் ஒரு மாற்றத்தை உணர ஆரம்பிப்பீர்கள்.
உங்கள் மூக்கு வழியாக மூச்சு இயல்பாக ஓடும். பலருக்கு ஒரு நாசி அடைப்பு அல்லது இரண்டும் அடைப்பு இருப்பதுண்டு. இந்த பயிற்சியின் மூலம் நாசி பாதைகள் சுத்தமாகி சுவாசம் சீராகும். நீங்கள் சுவாசிக்கும் போது அது ஒரு இனிமையான மென்மையான ஓட்டமாக இருப்பதை உணர்வீர்கள். இது வெறும் சுவாசம் மட்டுமல்ல, இது உங்கள் உடலின் ஆற்றல் ஓட்டத்தையும் சீராக்கும். இரண்டாவது வாரத்தில் உங்கள் தூக்கம் ஆழமாகும். மன அழுத்தம் குறைந்து உடல் தளர்வடைவதால் நீங்கள் ஆழ்ந்த நிம்மதியான உறக்கத்தை பெறுவீர்கள். தூக்கமின்மை பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஆழ்ந்த உறக்கம் மறுநாள் காலையில் உங்களை முழுமையான புத்துணர்ச்சியுடன் எழுப்பும். மூன்றாவது வாரத்தில் நீங்கள் எழுந்தவுடன் ஒருவித சுறுசுறுப்பை உணர்வீர்கள். காலையில் சோம்பலாக எழுந்து நாள் முழுவதும் மந்தமாக உணர்ந்த காலம் மறைந்து போகும். நாள் முழுவதும் ஒருவித உற்சாகத்துடன் ஆற்றலுடன் இருப்பீர்கள். உங்கள் மனம் தெளிவாகும், கவனம் அதிகரிக்கும், வேலை செய்யும் திறன் மேம்படும். நான்காவது வாரம் மற்றும் அதற்குப் பிறகு உங்கள் மூச்சின் நீளம் தானாகவே ஏழு வினாடிகள் நீளும். அதாவது நீங்கள் உள்ளிழுக்கும் நேரம், நிறுத்தும் நேரம், வெளியேற்றும் நேரம் அனைத்தும் இயல்பாகவே சீராகும். இது உங்கள் நுரையீரல் திறன் மேம்பட்டதற்கான அடையாளம். இந்த நிலையை அடைந்தவுடன் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் பல நேர்மறையான மாற்றங்களை உணர்வீர்கள். மன அழுத்தம் குறைதல். தினமும் ஐந்து நிமிடங்கள் இந்த பயிற்சியை செய்வது உங்கள் உடலில் உள்ள கார்டிசால் மன அழுத்த ஹார்மோன் அளவை குறைத்து அமைதியான மனநிலையை ஊக்குவிக்கும். மூளைக்குச் செல்லும் ஆக்சிஜன் அதிகரித்து நரம்பு மண்டலம் சீரடைவதால் உங்கள் கவனம் அதிகரிக்கும், முடிவெடுக்கும் திறன் மேம்படும். ஆழ்ந்த சுவாசம் உடலின் நச்சுக்களை வெளியேற்றி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். கோபம், பதட்டம், பயம் போன்ற எதிர்மறை உணர்வுகளை நிர்வகிக்க இந்த பயிற்சி உதவும். சித்தர்கள் நம்பியது போல மூச்சை கட்டுப்படுத்துவதன் மூலம் ஆயுளை நீட்டிக்க முடியும். மெதுவான ஆழமான சுவாசம் உடலின் தேய்மானத்தை குறைக்கும். இந்த எளிய பழக்கம் உங்கள் வாழ்க்கை முழுவதும் உங்களுக்கு துணையாக வரும். இது ஒரு செலவில்லாத, பக்க விளைவில்லாத, ஆனால் மகத்தான பலன்களை தரும் ஒரு பயிற்சி. இந்த சித்த சுத்தா மூச்சு பயிற்சி உங்களுக்கு எப்படி இருந்தது? முதல் நாள் பயிற்சி செய்ததும் என்ன உணர்ந்தீர்கள்? ஏதேனும் மாற்றங்களை உணர்ந்தீர்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ஸ் பகுதியில் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் அனுபவமும் மற்றவர்களுக்கு ஊக்கமளிக்கும். உங்கள் நண்பர் பட்டியலில் யாராவது மூச்சுத் தொல்லையால், மன அழுத்தத்தால், தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் இருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருவேளை இந்த ஐந்து நிமிடங்கள் அவர்களின் வாழ்க்கையையே மாற்றலாம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தினால் ஒவ்வொரு வாரமும் இன்னொரு சித்தர் ரகசியம், இன்னொரு ஆரோக்கிய குறிப்பு உங்கள் ஃபீடில் வந்து சேரும். நாம் அனைவரும் இணைந்து நோயற்ற வாழ்வை வாழ்வோம். மூச்சு என்பது வெறும் காற்று உள்ளே போய் வெளியே வரும் ஒரு செயல் அல்ல. அது நம்மை உயிருடன் வைத்திருக்கும் ஒரே நிகழ்வு. அதுதான் நமது உயிர் நாடி, நமது பிராணசக்தி.
இந்த பிராணசக்தியை நாம் சரியாக பயன்படுத்தினால், அதை முறையாக கையாண்டால் நம் வாழ்க்கையில் நோய்க்கே இடமில்லை. உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தின் அஸ்திவாரம் இந்த மூச்சுதான். நாளை காலையிலிருந்து வெறும் ஐந்து நிமிடங்கள் ஒதுக்குங்கள். இந்த சித்த சுத்தா மூச்சு பயிற்சியை செய்து பாருங்கள். உங்கள் உடல் உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்கள் மனம் உங்களுக்கு நன்றி சொல்லும். உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய பரிமாணத்தை எட்டும். இது வெறும் ஒரு மூச்சு பயிற்சி மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை மாற்றம். சித்தர்கள் கண்டறிந்த இந்த ரகசியத்தை நாம் அனைவரும் பின்பற்றி ஆரோக்கியமான ஆனந்தமான வாழ்வை வாழ்வோம்.